அனைவருக்கும் வணக்கம். சரஸ்வதி பூஜை மற்றும் விஜயதசமி எப்போது நமக்கு வருகின்றது, பூஜை செய்ய வேண்டிய முக்கியமான நேரம், எந்த நாள் எந்த பூஜை செய்ய வேண்டும், நம் வைக்க வேண்டிய பொருள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சரஸ்வதி பூஜையும் ஆயுத பூஜையும் 1/10/2025 புதன்கிழமை தினத்தன்று வருகின்றது. புரட்டாசி மாதம் 15ஆம் தேதி. விஜயதசமி பார்த்தீங்கன்னா மறுநாள் 2ஆம் தேதி நமக்கு வருது. இப்போ நமக்கு வந்து முதல்ல வந்து சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிறது பார்க்கலாம். அதாவது குழந்தைங்களுக்காக நம்ம வந்து வழிபாடு செய்வோம், தொழில் வைத்திருப்பவர்கள் வழிபாடு செய்வோம், வீட்டிலே எளிமையான முறையில் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சரஸ்வதி பூஜை கொண்டாட வேண்டிய முக்கியமான நேரம் எந்த நேரம் அப்படின்னா, சரஸ்வதி பூஜை காலை நேரத்தில் நீங்கள் சுவாமி கும்பிட்றீங்க அப்படின்னா காலை 9:15லேருந்து 10:15 வரை நம்ம வந்து வழிபாடு செய்து கொள்ளலாம். இப்போ மாலை நேரம் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா மாலை 4:45லேருந்து 5:45 வரை நமக்கு ரொம்ப நல்ல நேரம். மாலை 6 மணிக்கு மேலே நம்ம எப்பயும் போல் வழிபாடு செய்வதற்கு சிறப்பான நேரம். பொதுவாக நம்ம இந்த நேரத்தில் தான் நம்ம நேரம் பார்ப்போம். இந்த நேரம் வந்து காலை நேரமும் மாலை நேரம் இந்த இரண்டு நேரம் சிறப்பாக இருக்குது. இந்த நேரம் முடியலை அப்படின்னா மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் வந்து சரஸ்வதி பூஜைக்கான சிறப்பு பூஜை செய்யலாம். சரி, நம்ம எப்படி செய்ய வேண்டும் அப்படின்னு இப்போ சரஸ்வதி பூஜை மற்றும் ஆயுத பூஜை இருக்குது. சரஸ்வதி பூஜைக்கு வந்து சரஸ்வதி தேவி படம் எல்லார் வீட்லேயும் கட்டாயமாக இருக்கும். லக்ஷ்மி தாயார் படம் கட்டாயமாக எல்லார் வீட்டில் இருக்கும். விநாயகர் படம் இருக்கும், எடுத்து வச்சுக்கோங்க. 3 படத்தை சுத்தப்படுத்திட்டு சந்தனம், மஞ்சள், குங்குமம் பொட்டு வைத்து மல்லிகை பூக்களால் நீங்கள் வந்து அலங்காரம் செய்துக்கோங்க. பூக்கள் எந்த பூக்கள் கிடைக்குதோ அந்த பூக்களால் அலங்காரம் செய்துக்கோங்க. ஒரு வாழை இலை விரிச்சுக்கோங்க. அதில் நம்ம வைக்க வேண்டிய பொருள் என்னென்ன அப்படின்னு முதல்ல வந்து குத்து விளக்கெல்லாம் நீங்கள் தீபம்லாம் உங்கள் வீட்டில் எத்தனை தீபம் இருக்கோ அத்தனை தீபம் நீங்கள் ஏற்றிட்டு வாழை இலை விரித்து அதில் வந்து பொரி, பொரிகடலை, அவல் இதெல்லாம் போட்டு தேங்காய் உடச்சி வைக்கணும். கட்டாயமாக தேங்காய் உடச்சி வைக்கணும். வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம் வைக்கணும், சுண்டல் வைக்கலாம். அப்புறம் விளாம்பழம், பழங்கள்லாம் இருக்குது பார்த்திங்கன்னா, இதில் முக்கியமான பழம் விளாம்பழம் வைப்பது ரொம்ப நல்லது சொல்லுவாங்க. மற்ற பழங்கள் நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அந்த பழங்கள் நம்ம வைத்துக்கொள்ளலாம். வைத்து ரொம்ப எளிமையான வழிபாடு தான். இப்போ வந்து இந்த தேங்காய் வந்து உடச்சி வைக்கிறோம் பார்த்திங்களா, அதில் வந்து ஒரு சில பேர்கள் நம்ம தேங்காய் உடைக்கக்கூடாது. யாரெல்லாம் அப்படின்னா, இப்போ வந்து அந்த வீட்டில் யாராவது கன்சீவாக இருக்கிறாங்க அப்படின்னா அந்த வீட்டில் வந்து தேங்காய் உடைக்காமல் மற்ற எல்லாமே நம்ம வச்சுக்கலாம், வைத்து வழிபாடு செய்யலாம். தேங்காய் மட்டும் நம்ம உடைக்கக்கூடாது, சரிங்களா? நீங்கள் வந்து வாழையில விரிச்சிட்டு அதில் வெற்றிலை பாக்கு எல்லாம் வச்சுட்டு தேங்காய் மட்டும் உடைக்காமல் வச்சுருங்க. அதாவது அந்த வீட்டில் யாராவது கர்ப்பமாக இருந்தாங்க அப்படின்னா தேங்காய் வந்து உடைக்கக்கூடாது அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வைக்க வேண்டிய பொருள் என்னென்னா நம்ம வீட்டில் இருக்கிற பொருள்.
நம்ம வந்து குழந்தைங்க படிக்கிற புத்தகம் வந்து வைக்கணும். நம்ம வந்து அந்த கத்தி, அருவாள்மனை, அந்த ஆயுதங்கள் வைக்கணும். ஏன்னா ஆயுத பூஜைக்கு ஆயுதங்கள் வைக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம முக்கியமான பொருள் நம்ம வீட்டில் வந்து சாவி, இந்த பீரோல் சாவி, இந்த மாதிரி ஒவ்வொரு ஆயுதங்களுக்குமே நம்ம சந்தன குங்குமம் வைக்கணும். வீட்டில் இருக்கிற மற்ற எல்லா ஆயுதங்களுக்குமே எலக்ட்ரானிக்கல் ஆயுதங்கள் கூட வைக்கணும். நம்ம ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் அதில் கூட வந்து சந்தன குங்குமம் வந்து வைப்பாங்க. ஸோ எல்லாமே நம்ம வைக்கணும். நிலைவாசலில் வந்து சந்தன குங்குமம் வைக்கணும். ஸோ நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா பொருளையும் நம்ம வந்து சந்தன குங்குமம் வச்சு நம்ம வந்து வழிபாடு செய்தால் இந்த சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை. முதல்ல வீடை வந்து முத நாளே ரொம்ப டீப் க்ளீனிங் பண்ணணும். சரஸ்வதி பூஜை வருது அப்படின்னு நீங்கள் வீடை நல்லா சுத்தப்படுத்தணும். டீப் க்ளீன் பண்ணிவிட்டு ஒட்டடை எல்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் சந்தனம் குங்குமம் எல்லாம் நிலைவாசல்லேருந்து, மெயின் வாசல்லேருந்து நம்ம வீட்டில் எங்கெங்கெல்லாம் நிலை கதவு இருக்கோ, அதாவது நம்ம இது பூஜை ரூம் கதவு இருக்குன்னா அங்கே, பெட்ரூம் கதவு இருக்குன்னா அங்கே, எல்லாத்துலேயுமே நம்ம சந்தன குங்குமம் நம்ம வைக்கணும். எலக்ட்ரானிக்கல் பொருளை நம்ம வைக்கணும். வச்சு நம்ம வழிபாடு செய்யணும். திருப்தியாக வழிபாடு செய்யணும். நம்ம இப்படி வழிபாடு செய்கிறதுனால அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் பொருளாதார முன்னேற்றமும் இருக்கும். குழந்தைங்க நன்றாக படிப்பாங்க. குழந்தைங்கள் புக்கு வைத்து நம்ம வந்து சந்தன குங்குமம் வைத்து பூஜை செய்யணும். ஸோ ரொம்ப எளிமையான வழிபாடு தான். நல்ல மாற்றங்கள் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. நம்ம அடுத்தடுத்து நமக்கு வந்து முன்னேற்றம் இருக்கும். இப்போ தொழில் வச்சுருக்கிறவங்க வந்து நம்ம என்ன தொழில் வச்சுருக்கிறோமோ அந்த தொழில் உள்ள பொருளை வைத்து நம்ம வழிபாடு செய்யலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன பிஸ்னஸ் தான் பண்ணுறோம் அப்படின்னா அந்த பிஸ்னஸ் உள்ள பொருள் வைத்து நம்ம வழிபாடு செய்யணும். இப்போ வந்து இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலே இருந்தபடி பிஸ்னஸ் பண்ணுறாங்க இல்லையா? ஸோ அதை வைத்து நம்ம வீட்டிலே எளிமையாக வழிபாடு செய்துக்கலாம். இப்போ நீங்கள் தனியாக தொழில் வச்சுருக்கிறீங்க, சாரி தனியாக ஒரு ஆஃபீஸ் வச்சுருக்கிறீங்க அப்படின்னு அந்த ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சரஸ்வதி பூஜை அன்றைக்கும் கொண்டாடலாம். விஜயதசமி பொதுவாக கொண்டாடுவாங்க. விஜயதசமி அன்று நீங்கள் கொண்டாடலாம். ஸோ ரெண்டு நாளுமே ரொம்ப சிறப்புக்குரிய நாள் தான். இப்போ விஜயதசமி அன்று இந்த குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கூலில் சேர்ப்பதற்காக நேரம் பார்த்து சேர்ப்பாங்க. இந்த ப்ரீகேஜி இந்த மாதிரி. ஸோ வித்யாரம்பம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த குழந்தைங்களுக்கு சேர்ப்பதற்கான முக்கியமான நேரம் வந்து சரஸ்வதி பூஜை அன்று நம்ம சேர்க்கலாம், விஜயதசமி சேர்க்கலாம். இப்போ நீங்கள் சரஸ்வதி பூஜை அன்று சேர்க்கிறீங்க அப்படின்னா காலை 9:07 to 10:15. பிறகு நம்ம ஸ்கூல்லேயே நமக்கு வந்து நல்ல நேரம் பார்த்து சொல்லுவாங்க. இப்போ நம்ம சேர்க்க போகிறோம் அப்படின்னா அங்கே கொண்டாடுவாங்க. அந்த நாளை வந்து ரொம்ப சிறப்பாக பூஜை செய்துட்டு தான் அவங்க வந்து வித்யாரம்பம்லாம் வச்சு செலிப்ரேஷன்லாம் பண்ணுவாங்க. ஸோ நம்ம எந்த ஸ்கூலில் சேர்க்க போகிறோமோ அந்த ஸ்கூலில் எந்த நேரம் சொல்கிறாங்களோ அதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்து விஜயதசமி அன்று பார்த்திங்கன்னா நம்ம குழந்தைங்கள ஸ்கூலில் சேர்க்கிற நேரம் வந்து காலை 10:30லேருந்து 1:30 வரை நமக்கு நல்ல நேரம் தான். அந்த நேரத்தில் நீங்கள் வந்து குழந்தைங்கள ஸ்கூலுக்கு போயிட்டு நம்ம சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ நீங்கள் சரஸ்வதி பூஜை அன்று நீங்கள் சேர்க்க போகிறீங்க அப்படின்னா காலை 9:07 to 10:15 மற்றும் 10:45 to 11:45. விஜயதசமிக்கு நீங்கள் 10:30 to 12:30 அல்லது 1 மணி அல்லது 1:30 வரை இந்த மூன்று நேரமே நமக்கு சிறப்பான நேரம் தான். இந்த நேரத்தில் நீங்கள் வந்து குழந்தைங்களை வந்து ஸ்கூலில் சேர்த்துக்கலாம். ஏதேனும் ஒன்று செயல்கள் நம்ம செய்யணும், தொழில் வைக்கணும், இல்லை ஏதாவது ஒன்று சிறப்பு பண்ணணும் அப்படின்னா கூட இந்த நேரத்தை நம்ம தாராளமாக பயன்படுத்தலாம்.
விஜயதசமிக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வண்டி வாகனங்கள், வண்டி மூலமாக தொழில் வைத்திருப்பவர்களாம் விஜயதசமி என்று சிறப்பாக கொண்டாடுவாங்க. சரஸ்வதி பூஜை என்றும் கொண்டாடுவாங்க, விஜயதசமிக்கு கொண்டாடுவாங்க. ஸோ ரெண்டு நாளுமே மிக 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 சிறப்புக்குரிய நாள். இந்த நாளை வந்து நம்ம கட்டாயமாக வந்து தொழில் வைத்திருப்பவர்களும் சரி, தொழில் நாங்கள் வைக்கலை, நாங்கள் வந்து அடிமையாக தான் வேலை பார்த்துட்ருக்கோம், அதாவது சம்பளத்திற்கு தான் வேலை பார்த்துட்ருக்கோம், அப்படி இருந்தாலும் நம்ம பூஜையை நம்ம வீட்டில் பண்ணும்போது நமக்கு வந்து சொந்த தொழில் அமைவதற்கான யோகம் நமக்கு கிடைக்கும். சரஸ்வதி பூஜை என்று நம்ம எந்த அளவுக்கு சிறப்பாக பூஜை பண்ணிக்கிட்டே வரோமோ வருட வருடம் நமக்கு சொந்த தொழில் வந்து அமைச்சு தரும். இந்த தெய்வம் வந்து நமக்கு அம்மன் வந்து அமைச்சு தருவாங்க. இது வந்து நிறைய அனுபவத்தில் வந்து இது சொல்கிறது. அதாவது நிறைய பேருக்கு வந்து இந்த சரஸ்வதி பூஜை சிறப்பாக கொண்டாடுறவங்களுக்குலாம் நல்ல மாற்றங்கள் இருக்கும் சொல்லுவாங்க. வருட வருடம், அதாவது ஒவ்வொரு வருடமும் நமக்கு முன்னேற்றங்கள் இருக்கும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அதனால் வந்து நீங்கள் சிறப்பாக கொண்டாடுங்க. அம்மன் அருளால் பார்த்தீங்கன்னா இந்த நாள் நமக்கு ரொம்ப சிறப்பாக அமையும். அது விஜயதசமி பார்த்தீங்கன்னா வெற்றி நாள். அம்மன் வந்து 9 நாளும் பார்த்தீங்கன்னா நவராத்திரி பூஜை செய்துட்டு 10ஆம் நாள் வந்து அம்மனுக்கு வந்து இது வெற்றி நாளாக இருக்கும். இந்த நவராத்திரி பூஜையை பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும் இந்த 10வது நாள். அதனால் இந்த 10வது நாளே ரொம்ப உங்களுடைய வேண்டுதல் ஃபுல்லாக கேளுங்க. அம்மன் அன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த நாளன்று நம்மளுடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். பக்கத்தில் இருக்கிற அம்மன் ஆலயத்திற்கு கட்டாயமாக போயிட்டு வாங்க, ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.